சமீபத்தில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு மக்கள் விரும்பி வாக்களிக்கவில்லை. வணக்கம் என் இனிய தமிழர் குடி உறவுகளே. சமீபத்தில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு, திமுக கூட்டணிக்கு மக்கள் தானாக முன்வந்து வாக்களிக்கவில்லை. இது எல்லாமே பித்தலாட்டம், 420, போர்ஜரி, ஆசை வார்த்தை கொடுத்து இவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். அதுக்கு ஒரு அடையாளமாக இந்த வீடியோவை பாருங்கள்.
என்னென்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? அதை கொடுங்க. அதை என்ன பண்றீங்க? கொடுங்க. அதையும் கொடுங்க. அதையும் கொடுங்கண்ணே. கொடுங்கண்ணே. அதை என்னன்னு கொடுங்க. ஆ? எது? எப்பா, ஃபோன் பண்ணி எல்லாரும் வர சொல்லுப்பா. போலீஸ் வர சொல்லுப்பா. ஆ? இது யாருண்ணே கொடுத்தது? எந்த கட்சியில இருந்து? காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? பதிய சொல்லுனா இதுக்கு வந்து அனுமதி இருக்கா தேர்தல் இதுல? தெரியலையா? அப்புறம் எதுக்கு வாங்கி பதிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு தானே பதிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த போலீஸ் வரும், போலீஸ்க்கு பதில் சொல்லுங்க.
பார்த்தீர்களா? திமுக கூட்டணி வெற்றி பெற்றால் 1 லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும் ஒருத்தன் டோக்கன் கொடுக்குறான். இப்ப வெற்றி பெற்றாச்சு, 1 லட்சம் ரூபாய் கொடுப்பானா என்று ஓட்டு போட்ட நீங்க தான் கேட்கணும். நீங்க வந்து ஓட்டை வந்து வித்துட்டீங்க, வாக்க வித்துட்டீங்க. இனிமே உங்களுக்கு உரிமை இல்லை பேசுறதுக்கு, தகுதியே கிடையாது. என்னென்ன நீங்க உரிமை இழந்தீங்க அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி திமுக என்னென்ன செஞ்சு இவங்க வெற்றி பெற்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு வார்டு எடுத்துக்கிறது, வார்டுக்கு ஒரு ஆளை போடுறது. அந்த வார்டுல எந்த கட்சியும் சேராத அப்பாவி மக்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களை கணக்கெடுக்கிறது, கணக்கெடுத்து அவங்களுக்கு டோக்கனை கொடுக்கறது, பணத்தை கொடுக்கறது, இப்படி விலைக்கு வாங்கப்பட்டது. இதோட இல்லாம அதிமுக கட்சியும் மற்ற கட்சிகளையும் விலை கொடுத்து இவங்க அந்த ஓட்டுகளை வாங்கிட்டாங்க, வாங்கி வெற்றி பெற்றுட்டாங்க. இதுதான் உண்மை. அதுக்கு இந்த வீடியோ தான் சாட்சி. இப்ப நீங்க இதனால என்னன்னா எல்லாரோட உரிமைகள் அனைத்தும் பறிபோகின்றது. ஒருத்தன் கை நீட்டிட்டான், எல்லாம் கை நீட்டினா மாதிரிதான். ஒருத்தன் குற்றவாளினா எல்லாமே குற்றவாளி தான். இதனால உங்க உரிமை என்ன பறி போகிறதுன்னா, நீ படிச்ச படிப்புக்கு உனக்கு அரசு வேலை கிடைக்காது, நீ வீட்டு வரியை உயர்த்தி கட்டணும், கரண்ட் பில்லை உயர்த்தி கட்டணும், பெட்ரோலுக்கு போடுற வரியை உயர்த்தி கட்டணும், ஜிஎஸ்டி கட்டணும், உன் வீட்டுல கரண்ட் இருக்காது, நீ பண்ற தொழிலுக்கு கரண்ட் இருக்காது, தொழில் நஷ்டம் ஆகணும், நீ தெருவுக்கு வரணும். இதை தான் நீ வித்திருக்க. புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.